அயோத்தி ராமர் கோயில் பிரதிஷ்டை விழாவை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் பாடியநல்லூரில் பாஜக சார்பில் பொதுமக்களுக்கு பிரசாதம் விநியோகிக்கப்பட்டது. அங்காளேஸ்வரி முனீஸ்வரர் கோயில் மண்டபத்தில் ராமர் பிராண பிரதிஷ்டை விழா பாஜக ஓபிசி அணி சார்பாக நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. பிரம்மாண்டமான எல்இடி திரையில் ஒளிபரப்பப்பட்ட இந்த நிகழ்ச்சியை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் பலர் பார்த்தனர். இந்த விழாவினை பாஜக ஓபிசி மாநில செயலாளர் கே ஆர் வெங்கடேஷ் தலைமையேற்று நடத்தினார். பின்னர் பாஜக மாநில துணைத் தலைவர் சக்கரவர்த்தி ஆயிரத்து ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கினார். அதைத் தொடர்ந்து புடவை, மஞ்சள், குங்குமம், தாலி உள்ளிட்ட பிரசாத பைகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த விழாவில் மாவட்ட துணைத் தலைவர் மகேந்திரன், மாவட்ட பொருளாளர் சுகுமாரன், நிர்வாகிகள் நரேஷ்குமார் மற்றும் ரவிக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் மீண்டும் தவறு செய்து கொண்டே இருக்கும் இந்த தமிழக அரசு தன்னுடைய சரிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அது மீண்டும் அவர்களுக்காக, அவர்களுடைய வாழ்வுக்காக சாவுமணி அவர்களே அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கூடிய விரைவில் இதற்கு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை புரிந்து இந்த தமிழகத்தில் மீண்டும் ஒரு எழுச்சியான ஒரு அகண்ட பாரதத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் நரேந்திர மோடியினுடைய கீழ் ஆட்சியின் கீழ் மீண்டும் இந்த கோவில்கள் அனைத்தும் புனரமைக்கப்பட்டு மக்கள் சுபிட்சமாக வாழ அனைத்து வழிவகைகளும் செய்து கொடுப்பார்.
எந்த மாநிலத்திலும் இல்லாதது நம்மளுக்கு எதுக்கு தேவையா இதெல்லாம்? ராமர் எத்தனை பேர் பார்த்திருப்பாங்க, எத்தனை ராவணனை பார்த்திருப்பாங்க. இதெல்லாம் நல்லதில்லை. நல்லது செய்யறதுக்காக மக்களுக்காக எது நல்லதோ அது செய்யணும். எதா ராஜா ததா பிரஜான்னுவாங்க. மன்னர் எப்படியோ மக்கள் அப்படி. மன்னர் நல்லா இருந்தா மக்கள் நல்லா இருப்பாங்க. அதனால இன்றைக்கு வந்து புண்ணிய கோடி இவருக்காக எங்களுக்கெல்லாம் ஐநூத்தி ஐம்பது வருஷம் காத்து எத்தனை லட்சம் பேர் உயிர் விட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அது நடக்குதுன்னா மோடிஜிக்கும் எங்க அண்ணாமலைக்கும் எல்லாருக்கும் நாங்கள் நன்றி சொல்லி.